ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதல்வர் அவர்கள் ஆசிரியர்கள் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் நிறைய கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆசிரியர்களுடைய போராட்டம் குறித்து நிறைய கேள்வி எழுப்பியிருக்காங்க. போஸ்டிங்ஸ் குறித்து நிறைய கேள்வி எழுப்பியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதே மாதிரி மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பகுதி நேர ஆசிரியர்களின் பணிக்காலத்தை அடிப்படையாக கொண்டு சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களில் பணிபுரியும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு மதிப்பெண்கள் வழங்கப்படும். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, எத்தனை இயர்ஸு, அந்த இயர்ஸை பேஸ் பண்ணி ஒரு மார்க் வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் எக்ஸாம் எழுதி பாஸும் பண்ணணும். அந்த மார்க் கூட இந்த மார்க்கை சேர்க்கும்போது கட் ஆஃப்லேயே அவங்க முன்னாடி போயிடுவாங்க மற்ற நார்மல் டீச்சர்ஸை விட. ஸோ அந்த ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயத்த தமிழக முதல்வர்களை அறிவிச்சிருக்கிறார். இது ஒரு மகிழ்ச்சி செய்தி இன்றைக்கி சட்டமன்றத்தில் நிகழ்ந்தது. பார்ப்போம், தொடர்ந்து சட்டமன்றத்தில் கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன அறிவிப்புகள் வெளியாகும் என்பதை ஆவலோடு ஆசிரியர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலும் இது போன்ற அறிவிப்புகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.